Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மணி ஏர்னிங்ஸ் வெப்சைட். இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த வெப்சைட்டை பற்றி சொல்லுங்கள், இதில் வந்து இன்கம் வருதா வரலையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து உண்மையாகவே வருதா, எவ்வளோ வருது, எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது என்ன வெப்சைட், இது எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பகுதி நேரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபிளுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நான் வீட்டில் இருந்துகிட்டே ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணுங்கள். அந்த டெலிகிராமுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக அந்த சேனலை போய்ட்டு ஜாயின் பண்ணி வரக்கூடிய மெசேஜ் எல்லாம் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் வெல்த். இந்த வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல உள்ளே வந்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்வேர்டு கோடு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த கோடை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏபிகே ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஏபிகே ஃபைலை வந்து உங்களோட மொபைலில் வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இன்ஸ்டால் பண்ணி ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, அதாவது உங்களுடைய மொபைல் நம்பரும் நீங்கள் அந்த வெப்சைட்டில் ஒரு லிங்க் ஒரு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த பாஸ்வேர்டு அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வேறு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த சன்லைட்டு, பவர் பேங்க் வெப்சைட்லாம் போட்டிருந்தோம். அதே மாதிரி சேம் கான்செப்ட் தான் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இன்கம் வந்து பே அவுட் வருது அப்படிங்கிறத நம்மளுக்கு பார்க்க முடியுது. வேறு ஒன்றுமே கிடையாது. ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ருபீஸ்க்கான ஃப்ரீ மெம்பர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க அவங்க லெவல் 1ல். நீங்கள் லெவல் 2க்கு போகணும் அப்படின்னா நீங்கள் சம்திங் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். 500 வந்து இது வந்து உங்களோட விருப்பம் தான். பட் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டாம். ஃப்ரீ வெர்ஷன்லேயே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணலாம். கரண்ட்டாக இப்போ எவ்வளோ இன்கம் வந்துட்டுருக்கு இந்த இடத்துல அப்படிங்கிறத உங்க மேலே கொடுக்குறாங்க பாருங்கள். நீங்கள் விட்ரால் போட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேருமே இந்த இடத்துல வரும். ஸோ அதனால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதை நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான். கரெக்ட்டுங்களா? இப்போது இந்த இடத்துல நம்ம அக்கௌண்ட்டுன்னு இருக்கும் கீழே பாருங்கள், my account இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸில் இந்த இடத்துல கரண்ட் பேலன்ஸ் வந்து 100 ரூபான்னு இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பை பண்ண போகிறோம். கரெக்ட்டுங்களா? ஓகே, மறுபடியும் ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஹோம் பேஜில் இந்த இடத்துல பேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு கீழே வந்து ஃப்ரம் 100 ரூபான்னு இருக்கும் பாருங்கள். அந்த 100 ரூபாய்க்கு பக்கத்தில் 1% இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு லெவலில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 100 to 100ன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டர் அமௌண்ட் வந்து 1% தான். நம்மளுக்கு இதில் வந்து இன்கம் வந்து கொஞ்சம் லோவாக தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்களே சொல்கிறாங்க. இது வந்து கிராப்பிங் பண்ணுற மாதிரி தான். நம்ம ஆல்ரெடி ஒரு வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணியிருந்தோம், கிராப்பிங் வெப்சைட்டு. அந்த மாதிரி கிராப் நவுன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிராப்பிங் ஓடும். நம்ம இந்த இடத்துல அது ஓடுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? இதே மாதிரி தான் இந்த ஜாப்பை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒதுக்குனாலே போதும். ஓப்பனாக சொல்கிறேன், இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில் கம்மியாக தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அவங்க அதிகமாக ஏர்ன் பண்ண வைக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ண சொல்லுவாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து ஏர்ன் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள். அது வந்து கட்டாயம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து எப்போ வந்து க்ளோசிங் பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போவாங்கங்கிற சொல்ல முடியாது. ஆல்ரெடி நம்ம வந்து ஷேர் பவர்னு ஒரு வெப்சைட் சொல்லியிருந்தோம், அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அது க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏர்ன் பண்ணிட்டு நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைப்லேயே ஏர்ன் பண்ணிட்டாங்க. நானுமே இதில் வந்து 1000 ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கு 1000 போட்ட அமௌண்ட்டாக நான் எடுத்துகிட்டேன் நான். அந்த மாதிரி தான் இதுவுமே. இப்போ சன்லைட்டு ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது, அதையுமே பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். கரெக்டுங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராப்பிங் பண்ணிட்டோம். கரெக்டுங்களா? அவள் கீழே வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ ஏறி இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி 100 ரூபா இருந்துச்சு, இப்போ வந்து 10 ரூபாய் ஏறி இருக்குது. அந்த ஃப்ரீ வெர்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஒரு நாளைக்கு 10 ரூபா தான் கிடைக்கும். முக்கியமான விஷயம் இந்த இடத்துல சொல்லணும், அதாவது ஹோம் பேஜில் வாங்க, இந்த இடத்துல கிராப்பிங் ஒரு நாளைக்கு ஒரு கிராப்பிங் தான் உங்களால் பண்ண முடியும். கரெக்டுங்களா? அப்போ அதனால் இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு கிராப்பிங் பண்ணிட்டுருங்க. கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 10 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா கிடச்சிருது. மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ருபீஸ் தான் சொல்லியிருக்காங்க. 500 ருபீஸ் வந்த உடனே நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விட்ரால் டைமிங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து விட்ரால் போட்டுக்கலாம். டேரெக்டாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பேடிஎம்லாம் கிடையாது, பேடிஎம், ஃபோன்பே, பேபால்லாம் கிடையாது. டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்னு சொல்லியிருக்காங்க. விட்ராலுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கண்டினியூ கொடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய ரியல் நேமு, உங்களுடைய bank IFSC code, account number, mobile number, email ID இதெல்லாமே கொடுத்து சேவ் பண்ணிவிட்டு 500 ரூபா வந்துருச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து விட்ரால் போட்டுக்கலாம். இதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப், இந்த ஆப்பில் நான் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இது இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து விட்ரால் பண்ணுற எல்லாமே இந்த ஆப்னு நான் சொல்லக்கூடாது, எல்லா நான் வந்து எந்தெந்த வெப்சைட்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணுறேனோ, எந்தெந்த ஆப்லாம் யூஸ் பண்ணுறேனோ அதில் வரக்கூடிய பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நம்ம சப்ஸ்கிரைபுக்காக நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டெலிகிராம் சேனல் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்ட்டுங்களா? Okay, fine. இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு கிராப்பிங் தான் பண்ணலாம். உங்களுக்கு இதில் வந்து நான் எடுத்துருவேன், இவங்க லாக் பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து எடுத்துருவேன்னு நினைக்கிறவங்க 500 ருபீஸ் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18 தடவை பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து 18 கிராப்பிங் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து பண்ணி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 7% வரைக்கும் ஆர்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓரளவுக்கு ஓகே, ஒரு 1 மந்த்துக்கிட்ட இந்த ஆப் வந்து நல்லா ஒர்க் ஆகுது அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எப்படி வந்து இதில் அதாவது ரீசார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னா ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், எத்தனை நாளைக்கு வந்து ஆப் வந்து நல்லா ஒர்க் ஆகுது, எவ்வளோ பேர் வந்து ஃபீட்பேக்லாம் சொல்கிறாங்க எல்லாமேங்கிறத நான் நெட்டில் இன்டர்நெட்டில் வந்து சர்ச் பண்ணுவேன். ஓகே, ஓரளவுக்கு நல்லா சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நான் வந்து நம்பி வந்து இந்த 500 ரூபா பண்ணுவேன். ஆனால் 500 ரூபா பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 500 ரூபா போட்ட அமௌண்ட்டை நான் வந்து டபுளாக எடுத்துருவேன் அப்படிங்கிற உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள், இல்லை தயவு செய்து பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் நான் ஓப்பனாக சொல்கிறேன், பவர் பேங்க் வெப்சைட்லாம் எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்க எப்போ வருங்கிறத சொல்ல முடியாது. இந்த லாக்டவுனில் நல்லா இன்கம் கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. இப்போது எப்படி சொல்கிறது, ஒரு பைனரி கம்பெனி மாதிரி இது எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது. கரெக்டாக கடைசி வரைக்கும் இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதை நான் இந்த இடத்துலையே நான் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது உங்களுக்கு. அதனால் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், கொஞ்சம் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள், ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். லாக்டவுனில் நம்ம அதிகமாக இன்கம் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறையா ஆன்லைன்ஸு சோசியல் மீடியாஸில் வெப்சைட்லாம் வருது, அதெல்லாம் நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட வேண்டாம். நம்ம சப்ஸ்கிரைபர் என்றைக்குமே வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். யாருக்கிட்டையும் அமௌண்ட்டு கொடுத்து மாட்டிக்கிற வேண்டாம், அதுதான் அந்த இடத்துல நான் சொல்கிறது. ஒவ்வொரு அமௌண்ட்டும் நம்ம சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கோம், கரெக்ட்டுங்களா? அதனால் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துக்கிறது நல்லது. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ரொம்ப சேஃப்டியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோர் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. Thank you, God bless you.